ஒரு அடர்ந்த காட்டுல பல மிருகங்கள் வாழ்ந்து வந்துச்சு. அதுல ஒரு குட்டி யானையும் வசித்து வந்துச்சு. அது மற்ற விலங்குகளோட நட்பா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. நல்ல சுறுசுறுப்பான அழகான குட்டி யானை எல்லாரு கூடயும் ஒத்துமையா இருக்கணும்னு ஏங்கிச்சு. குரங்கு கிட்ட போயிட்டு உன் கூட நான் நண்பனாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு குரங்கும் இவ்வளோ பெருசா இருக்க, உன் கூட நான் நட்பா இருக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அடுத்து முயல்கிட்ட கேட்டுச்சு. முயலும் நீ என்ன மாதிரி தாவி தாவி வர முடியாது, உன் உடம்ப வச்சுக்கிட்டு உன் கூட நான் எப்படி நண்பனாகிறது அப்படின்னு சொல்லிடுச்சு. அடுத்து அணில்கிட்ட கேட்டுச்சு. அணிலும் நான் மர பொந்துல போய் ஒளிஞ்சிப்பேன், உன்னால முடியாது, உன் கூட ஃப்ரெண்டாக முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இதெல்லாம் கேட்டு குட்டி யானை தன்னோட யாரும் சேர மாட்றாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. இருந்தாலும் குட்டி யானை மற்ற விலங்குகளை ரொம்ப நேசிச்சிச்சு. அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சிட்டு இருந்தது. குரங்குகளுக்கு மாம்பழம் பறிச்சு கொடுக்கறது, பறவைகளுக்கு தண்ணீர் கொடுக்கறதுன்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தது. ஒரு நாள் காட்டுக்குள்ள சிங்கம் வந்துருச்சு. அது எல்லா விலங்குகளையும் துரத்த ஆரம்பிச்சுது. சின்ன விலங்குகள்லாம் பயந்து அங்கும் இங்குமா ஓடிட்டு இருந்துச்சு. சிங்கம் எல்லாரையும் சுத்தி வளைச்சிருச்சு. அந்த பக்கம் தப்பிக்க வழியே இல்லாம எல்லா விலங்குகளும் கத்த ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த குட்டி யானை வேகமா ஓடி வந்துச்சு. அது சிங்கம் இருக்க இடத்துக்கு நேரா போயிடுச்சு. கொஞ்சமும் தன் உயிரை பத்தி யோசிக்காம தன் நண்பர்களை காப்பாற்றணும்னு சிங்கத்தை எதிர்த்து போராட ஆரம்பிச்சிருச்சு. கோவத்துல தன் தும்பிக்கையை தூக்கி தன் ஸ்ட்ராங்கான குரலால கத்துச்சு. அந்த சத்தத்தை கேட்டே சிங்கம் மிரண்டு அங்கிருந்து ஓடிடுச்சு. மற்ற விலங்குகளும் தப்பிச்சிடுச்சு. அவங்க எல்லாரும் குட்டி யானையோட வீர செயலை பார்த்து மகிழ்ந்தாங்க. தன் உயிரை காப்பாத்துன குட்டி யானையோட எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நட்பாகிட்டாங்க. குட்டி யானையும் தனக்கு இவ்வளோ நண்பர்கள் கிடைச்ச சந்தோஷத்துல அவங்க எல்லாரு கூடயும் மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்துச்சு.